இந்த டிப்பா இந்த டிப்பா இந்த டிப்பா புயலில்
மறுபடியும் இந்த பாராளுமன்றத்திலே நான் வந்து அஹ், உரையாற்ற முடியுமாக இருந்தால் நான் நினைக்கிறேன் என்னுடைய தேசத்தின் தெய்வங்களும் அஹ், தெய்வங்கள் வழிவந்தவர்களுமே நின்ற உதவியால் இன்றைய மறுபடியும் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே வந்து என்னால் கதைக்கக்கூடியதாக இருக்கிறது. மாணவிடியம் வடக்கு மாகாணத்திலே நான் பார்த்தேன், அண்மைய தினத்திலே முப்பத்தாறு கோடி அஹ், யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. மிகவும் கவலையான விடயம். அது எல்லாருக்குமே இருபத்தையாயிரம் ரூபா, முழங்கால் அளவு தண்ணி வந்தவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, வீடு முழுக்க இல்லாமல் போனவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, என்பிபிக்கு வேலை செய்யவங்க செய்தவங்க முழு பேருக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, வீடு இல்லாதவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, ஆஹ் வீட்டு அட்ரஸும் இல்லை ஒன்றும் இல்லை அவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா. இடைத்தங்கல் முகாம் ஒன்றை கட்டியிருக்காங்க ரெண்டாம் தேதி. அந்த இடத்தங்கல் முகாம் முப்பதாம் தேதி மழை வந்து நின்றுட்டு ரெண்டாம் தேதி இடத்தங்கல் முகாமில் நான் இதை கதைக்க விரும்பல.
நாங்கள் மக்களின் பணத்தை ஒரு சதத்தை ஏனும் வீண் விரயம் செய்யவில்லை. மக்களுக்கென்று வந்த நிதியை மக்களுக்கு கொடுக்க அந்த வகையில் ஜனாதிபதி அவர்கள் புலம்பெயர் தேசத்திலிருந்து பலர் நிதிகளை ஒதுக்கி இருக்கிறார்கள், போடுகிறார்கள். அதை கூட எமது கட்சிக்கு வேண்டவில்லை. அரச திணைக்களத்தின் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி துரிதமாக அந்த நிதியை அரச திணைக்களத்துக்கிடையே ஒப்படைக்கும் ஒரு துரித சேவையை செய்ததற்கு ஜனாதிபதிகளை வாழ்த்துகிறோம்.
අවසන් කරමු ගරු මන්ත්‍රීතුමා.
சில செம்மறிகளுக்கு சொல்லியும் விளங்குறேன். ஏனென்றால் அஹ், ஒரு- ஒரு படித்த மனிதர்களுக்கு சொல்லலாம், அஹ், சில பேர்களுக்கு சொல்லலாது. போய் அடி வேண்டி கிளிநொச்சியிலையும் ஓடி இதை விட எனக்கு மேல சொல்ல தெரியல. எதிர்கட்சி பிழை என்று இப்ப நான் பா- பார்த்து கொண்டிருக்கிறேன். இங்கே ரெண்டு நாள் நான் தண்ணிக்குள்ள ஃபுல்லா ரெண்டு நாள் வெளியே வரையலாம் இருந்து
உண்மையாகவே முப்படை வீரர்கள் இனமத பேதமின்றி எதிர்க்கட்சி உறுப்பினர்களை கூட காப்பாற்றி இருக்கிறார்கள்.
කවුද ඉන්නේ?
பார்த்தால் அரசாங்கம் பிள்ளை என்ற அடிபாடு அங்க நடக்குது, இல்ல நீங்கள் தான் பிள்ளை, நீங்கள் அடி நடக்குது. வெக்கம். இந்த மாதிரியான ஒரு பாராளுமன்றம் இந்த நாட்டில் இருக்கிறது வெக்கம். அந்த ஒரு சில அமைச்சர்மார் கவுபோய் மாதிரி கப்புகளையும் போட்டுக்கொண்டு, அஹ், ஐயா நீங்கள் ஒரு அமைச்சர், தயவு செய்து அதை விளங்கிக் கொள்ளுங்கோ. அஹ், ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உடுப்புடவையோட போய் நின்று கொண்டு கோமாளித்தனம் பண்ணாம பிக்காளித்தனம் பண்ணாம தயவு செய்து வடக்கு மாகாணத்துக்கு இருக்கிற மரியாதையும் காப்பாத்தி கொண்டு நான்
சிலர் அரசியல் நோக்கத்துக்காக உடுப்புகளை கேலி செய்கிறார்கள். ஒரு உடுப்பு கூட இல்லாமல் அங்கே வந்திருந்தவர் அங்கே இருக்கும் உடுப்புகளைத்தான் போட்டு தெரிந்திருக்கிறார்.
පාර්ලිමේන්තුව ඇවිල්ලා මේ විපක්ෂයට බයිනවා, ආපහු ආණ්ඩුවට බයිනවා, ඊට පස්සේ ලැජ්ජාවක්.
ගරු මන්ත්‍රීතුමා වචන භාවිතයේදී පරිස්සම් වෙන්න ඕනි.
මගේ මං දන්න වචනේ පාවිච්චි කරන්න නැත්තම් කන්සාට් එක අයින් කරන්න කිසි අවුලක් නැහැ.
ඔව්, හැන්සාඩ් එකෙන් අයින් කරන්න මේ අනවශ්‍ය වචන පාවිච්චි කරන එක.
මට තියෙන්නේ මට තේරෙන්නේ සිංහල මෙච්චරයි. මේ ඔබතුමීට අවුල්ද මං සිංහලෙන් කතා කරන එක?
හරි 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 හරි. නෑ, බල්ලා වගේ වචන භාවිතා කිරීමේදී හරි හරි හැන්සාඩ් එකෙන් අයින් කරන්න අනවශ්‍ය ජනතාවට ජනතාවට එහෙම ආමන්ත්‍රණය කරන එක සුදුසු නෑ.
ඔව් බල්ලා කියන්නේ බල්ලා. බල්ලා is a dog. Dog එකට dog තමයි කියන්න ඕනේ. මේ ලැජ්ජා වෙන්න ඕනේ. ඔබතුමී ඕන නම් ගිහලා හංසාට් එක අයින් කරගන්න. මට කිසි අවුලක් නැහැ. මට මට දන්න මට කතා කරන්න පුළුවන් සිංහල මෙච්චරයි.
හරි.
ඔයා හැමදාම මට කරදර කරනවා. කරදර කරන්න එපා.
யாழ்ப்பாண மக்களின் வாக்குகளை பெற்றுவிட்டு இங்கு யாழ்ப்பாண மக்களை தூற்றி திரிகிறார், கேவலப்படுத்தி திரிகிறார். இது எதிர்க்கட்சிகளின் சூழ்ச்சியோ அஜெண்டாவோ தெரியவில்லை. அதை உணர்வார் வெகு விரைவில் எதிர்வரும் காலத்தில்.
මේ එයා වතුර හොදගෙන ගියා. ඌගේ බොඩියටම අද කන්න තිබ්බේ. දැන් හමුදාවේ හයක් හතක් අටක් විතර මරලා තියෙනවා. තමුන්නාස්සලාගේ මන්න මේ ඩෙපියුටි මිනිස්ටර් ඉන්නවා. ලයිෆ් ජැකට් එකක්වත් නැහැ. ඊට පස්සේ මාව හොයන්න ආවිල්ලා තව
ට්‍රක් එකක්. ඒක ඇවිල්ලා පෙරළුණා. එතන හමුදාවේ තිහක් හිටියා. තිහ දෙනාටම ලයිෆ් ජැකට් නෑ. අපේව හොයන්න එනවා, අපේව බේරගන්න එනවා, ලයිෆ් ජැකට් නෑ. තමුන්නාසලා ඇවිල්ලා කෝට්ටුත් එක්ක උන්ගේ ඩ්‍රෙස් එක, ඕගොල්ලෝගේ වොච් එක, ඕගොල්ලෝගේ කන්නඩි බලන්න ලැජ්ජ වෙන්න ඕනේ.
நினைக்கிற இந்த பார்லமெண்ட் உறுப்பினர் இல்லை என்றால் அந்த மாடி வீட்டில் அவர் இருந்திருக்க மாட்டார். அந்த சாவச்சேரி ஹாஸ்பிட்டலின் ஊடாக பார்லமெண்டம் வந்தவர் இன்று வரை அந்த மக்களுக்கு எந்த உதவியும் அங்கே செல்லவில்லை. செல்லாதவர் தான் சொல்லுகிறார் யாழ்ப்பாணத்தில் எந்த பாதிப்பும் இல்லை என்று.
රාමනාථන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා ඔබතුමාට විනාඩි දහයක් කාලයක් ලැබෙනවා.
Thank you மூலாசன மதுரத்துமணி. இன்றைய தினம் இந்த மறுபடியும் இந்த பாராளுமன்றத்திலே நான் வந்து உரையாற்ற முடியுமாக இருந்தால் நான் நினைக்கிறேன் என்னுடைய தேசத்தின் தெய்வங்களும் தெய்வங்கள் வழிவந்தவர்களுமே நின்ற உதவியால் இன்றைய மறுபடியும் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே வந்து என்னால் கதைக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரத்திலே தங்களுடைய உறவுகளை இழந்து, தங்களுடைய நிலங்களை இழந்து, தங்களுடைய வீடுகளை இழந்து, சொந்தங்களை இழந்து, வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் போகின்ற ஒவ்வொரு நிமிடங்களையும் நான் உங்களோடு இருப்பேன் என்பதை சொல்லிக்கொண்டு என்னை நேசிக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களையும் சொல்லிக்கொண்டு, முக்கியமான விடயம், வடக்கு மாகாணத்திலே நான் பார்த்தேன் அண்மைய தினத்திலே முப்பத்தாறு கோடி யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. மிகவும் கவலையான விடயம். அந்த ஈக்விட்டி ஈக்குவாலிட்டி என்கிற ஒரு விட விடயம் தெரியாமலே எங்களுடைய அரசாங்கம் போய்கொண்டிருங்கிற நினைக்கும் போது சரியான கவலையாக இருக்கிறது. ஈக்விட்டி என்றா என்ன, ஈக்குவாலிட்டி என்றா என்னன்னு கூட தெரியாது. எல்லாருக்குமே இருபத்தையாயிரம் ரூபா, முழங்கால் அளவு தண்ணி வந்தவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, வீடு முழுக்க இல்லாமல் போனவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, என்பிபிக்கு வேலை செய்யவங்க செய்தவங்கள் முழு பேருக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, வீடு இல்லாதவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, வீட்டு அட்ரஸும் இல்லை ஒன்றும் இல்லை அவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா. இடைத்தங்கல் முகாம் ஒன்றை கட்டியிருக்காங்க ரெண்டாம் தேதி. அந்த இடத்தங்கல் முகாம் முப்பதாம் தேதி மழை வந்து நின்றுட்டு ரெண்டாம் தேதி இடத்தங்கல் முகாமில் நான் இதை கதைக்க விரும்பல. என்னடா முன்னால கனமேர் இருக்கணும். சில செம்மறிகளுக்கு சொல்லியும் விளங்குறேன். என்னடா ஒரு படித்த மனிதர்களுக்கு சொல்லலாம், சில பேர்களுக்கு சொல்லலாது. போய் அடி வேண்டி கிளிநொச்சியிலையும் ஓடி இதை விட எனக்கு மேலே சொல்ல தெரியல. முக்கியமான விடயம் ஒன்றை ஞாபகப்படுத்தணும். இந்த நேரத்தில் வடக்கு கிழக்கு மற்றது முழு பிரதேசங்களையும் படுமோசமான நிலைமை இருக்கிறது. ஆகவே இங்கே அரசாங்கம் பிழை, எதிர்கட்சி பிழை என்று இப்போ நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இங்கே ரெண்டு நாள் நான் தண்ணிக்குள்ள ஃபுல்லாக ரெண்டு நாள் வெளியே வரையலாம் இருந்து பார்த்தால் அரசாங்கம் பிழை என்ற அடிபாடு அங்கே நடக்குது. இல்லை நீங்கள் தான் பிழை, நீங்கள் நடக்கு வெக்கம். இந்த மாதிரியான ஒரு பாராளுமன்றம் இந்த நாட்டில் இருக்கிறது வெக்கம். நீங்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு இன்றைய தினம் செலவழிக்கிற பணத்தொகையை எடுத்துக்கொண்டே வீடுகளை இழந்த, தந்தை இழந்த, தாய் இழந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பத்து பத்து லட்சம் கொடுத்திருந்தீங்கன்னு சொன்னால் சாகும் வரைக்கும் இந்த அரசாங்கத்தை அந்த மக்கள் ஞாபகம் வச்சிருப்பார்கள். ஆனால் கவலை என்னென்றால் நாங்கள் எங்களுக்கு அடிபட்டு கொண்டிருக்கிறோம், இங்கால அங்கால என்று மாறி மாறி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதிலே இந்த புத்தளம் அறுவைக்காடு பா குப்பை நிலையம், அதாவது குப்பையை கொண்டு வந்து போடுறதுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை கதைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு நாங்கள் நேரம் எடுத்து ஆறுதலாக அது சம்பந்தமாக கதைக்கிறேன். அதை விட அந்த ஒரு சில அமைச்சர்மார் கவுபோய் மாதிரி கப்புகளையும் போட்டுக்கொண்டு, ஐயா நீங்கள் ஒரு அமைச்சர், தயவு செய்து அதை விளங்கிக் கொள்ளுங்கோ. ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உடுப்புடவையோட போய் நின்று கொண்டு கோமாளித்தனம் பண்ணாமல் பிக்காளித்தனம் பண்ணாமல் தயவு செய்து வடக்கு மாகாணத்துக்கு இருக்கிற மரியாதையும் காப்பாற்றி கொண்டு நான் சில விடயங்களை சிங்களத்தில் சொல்ல வேண்டும். ස්තුතිවන්ත වෙනවා ඔබතුමාලාට. අද මම එකක් කියන්න ඕනේ. අද මම මේ මයික් එක අල්ලන් ඉන්නේ මේ පාර්ලිමේන්තුව ඇතුලේ කියන්නේ උඹ දාම හැමදාම කියනවානේ බං සෙබලියෝ කියලා. මම හැමදාම මේ පාර්ලිමේන්තුව ඇවිල්ලා කියනවා රණවිරුවෝ කියලා. නමත් එම කියන්නම්. මාව බෙල්ලෙන් අල්ලගත්තේ අල්විස් කියන පුද්ගලයා. මම කාර් එකත් සම්පූර්ණයෙන්ම ගිහිල්ලා මගේ කාර් එක මේ කුඹුර ඇතුලේ ඉඳන් දැන් හොයාගත්තා. දෙ විසිහත් වෙනිදා මගේ රණවිරුවෝ මේ මේවා කරන්න කියලා. මම දැන් මේ ඇවිල්ලා බොරු කියන්නේ ඔයාලා වගේ සබලියෝ කියලා මේවා කියලා මට ඔය බොරු කරන්න බෑ පාර්ලිමේන්තුව ඇතුලේ. මගේ මගේ වෙනුවට මිනිස්සු අද වෙනතන් රණවිරුවෝ ඒ වගේ මගේ භූමිය ඇවිල්ලා මේ රට වෙනුවට කවුරු හරි මරලා ඉන්නවනම් ඒ මිනිසුන්ට රණවිරුවා කියන්න, ඒ කකු ඒ මිනිසුන්ගේ කකුලින් වදින්න මට ඒ ඒ තරමට හොඳ පණ තියෙනවා. උඹලාට නැත්තම් මට තියෙනවා. උඹලා තාම බලන්න මේ අර මේ කොහෙද මාදිවල ගිහිල්ලා බලන්න කැබ් එක පා කරන තරම තාම උඹලා කැබ් එක හොයාගෙන ඉන්නවා. මේ තවත් ඔයාලට අලුත් කැබ් එක. ඔයගොල්ලෝ පිටපස්සේ තියන්න බෑ පරණ කැබ් එක. ලැජ්ජාවේ බං එන්න මේ අඬවෑරත් එක පාර්ලිමේන්තුවක මං දෙන්නම් ඔයගොල්ලෝට. හැබැයි මට මතකයි විසිහත් වෙනිදා මං රෑට වැටුණා. ඒ කියන්නේ මගේ වාහනේ ගිහිල්ලා තව නේවි බෝ නේවි ට්‍රක් එක නේවි ට්‍රක් එක වැටලා තිබ්බා. මගේ වාහනේ ගිහිල්ලා ඒකට හේතු වුණා. ඊට පස්සේ මමයි මගේ සෙක්‍රටරි මගේ බෙල්ලෙන් අල්ලගෙන නේවි බෝට් එක ඇතුළේ දැම්මා. බෝට් කියන්නේ ට්‍රක් එක ඇතුළේ බෝට් එක තිබ්බා. ඒක ඇතුළේ තිබ්බා. ඊට පස්සේ ගම් වතුර ඇවිල්ලා ඒකත් පෙරලන්නට යනකොට ආයේ මේ රිකවරි වෙහිකල් එකක් ඇවිල්ලා ඒකට ලණුවක් දාලා යනකොට මම සම්පූර්ණයෙන්ම යට වෙලා ගියා. මගේ එක අත ඇවිල්ලා ලණුව එල්ලලා තිබ්බේ. කොල්ලෙක් නේවි කොල්ලෙක් කඩාගෙන ගියා මේ වතුරට. එයාව අද හොයන්න නෑ. එයා කොහොම හරි ගිහිල්ලා බේරුණා. තව මේ ගහෙන් එල්ලලා. ඒ ඒ කොල්ලා අද නැත්තම් තමුන්නාසලාගේ ජනාධිපති ඇවිල්ලා මේ කිව්වේ මේ නේවි හමුදාව අඩු කරනවා, ඊට පස්සේ මේ ගුවන් හමුදාව අඩු කරනවා. ලැජ්ජාවේ බං උඹලා ලැජ්ජා වෙන්න ඕනේ මේ වගේ ආණ්ඩුවක් කරන්න. අර ළමයි මාව දාලා මම යනකොට මට ජැකට් එකක් දීලා එයාගේ නම ඇල්විස් වෙන්න ඕනේ, නම කියන්න බෑ කිව්වා මම පාර්ලිමේන්තුවේ කියන බය නිසා. මේ එයා වතුර හොදගෙන ගියා. ඌගේ බොඩියට මාද කණ්ඩ තිබ්බේ. දැන් හමුදාවේ හයක් හතක් අටක් විතර මරලා තියෙනවා. තමුන්නාසලාගේ මන්න මේ ඩෙපියුටි මිනිස්ටර් ඉන්නවා. ලයිෆ් ජැකට් එකක්වත් නැහැ. ඊට පස්සේ මාව හොයන්න ආවිල්ලා තව ට්‍රක් එකක්. ඒක ඇවිල්ලා පෙරළුණා. එතන හමුදාවේ තිහක් හිටියා. තිහ දෙනාටම ලයිෆ් ජැකට් නැහැ. අපේව හොයන්න එනවා, අපේව බේරගන්න එනවා, ලයිෆ් ජැකට් නැහැ. තමුන්නාසලා ආවිල්ලා කෝට්ටුත් එක්ක උන්ගේ ඩ්‍රෙස් එක, ඕගොල්ලෝගේ වොච් එක, ඕගොල්ලෝගේ කන්නඩි බලන්න ලැජ්ජා වෙන්න ඕනේ. තමුන්නාසලා නේද කිව්වේ පාරේ යනවා මේ ඔයගොල්ලෝ මේ මොකද්ද බස් වල යනවා. දැන් මම ආවේ අද පික්මියක් දාලා මගේ කාර් එකක් දීලා. හැබැයි මම එක කියන්නම්, මට ඔයගොල්ලෝ ගන්න කැප් එක ඕනේ නෑ. තමුන්නාසලාත් පදින්න එක. එහෙම නැත්නම් ඒ ලක්ෂ දෙසිය විසිපහ දෙන්න මට
අර ගම්වල ගෙවල් නැතුව මිනිස්සු ඉන්නවා. මං ලක්ෂ දහයක් ගාණක් කියලා බෙදන්නම්. හැබැයි තමුන්නාසලා විශ්වාස කරලා මං ලියුමක් දෙන්නේ නැහැ. තමුන්නාසලා බෙදන්න කියලා එන් පී පී එකට වැඩ කරපු බල්ලුන්ටනේ දෙන්නේ ඒක. ඒ නිසා කරුණාකරලා දක්ෂ දහය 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 අර ගෙවල් එම නැති වෙලා තියෙනවා. ඒගොල්ලෝට දීලා තිනවා විසිපන්දාහක්. ලැජ්ජ වෙන්න. මේ පාර්ලිමේන්තුව ඇවිල්ලා මේ විපක්ෂයට බයිනවා, ආපහු ආණ්ඩුවට බයිනවා. ඊට පස්සේ ලැජ්ජායි බං.
ගරු මන්ත්‍රීතුමා වචන භාවිතයේදී පරිස්සම් වෙන්න ඕනි.
මගේ මං දන්න වචනේ පාවිච්චි කරන්න නැත්තම් කන්සාට් එක අයින් කරන්න කිසි අවුලක් නැහැ.
ඔව්, හැන්සාඩ් එකෙන් අයින් කරන්න මේ අනවශ්‍ය වචන පාවිච්චි කරන එක.
මට තියෙන්නේ මට තේරෙන්නේ සිංහල මෙච්චරයි. මේ ඔබතුමීට අවුල්ද?
හරි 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 හරි.
මං සිංහලෙන් කතා කරන එක.
නෑ, බල්ලා වගේ වචන භාවිතා කිරීමේදී හරි හරි හැන්සාඩ් එකෙන් අයින් කරන්න අනවශ්‍ය ජනතාවට ජනතාවට එහෙම ආමන්ත්‍රණය කරන එක සුදුසු නෑ.
ඔව් බල්ලා කියන්නේ බල්ලා. බල්ලා is a dog. Dog එකට dog තමයි කියන්න ඕනේ. මේ ලැජ්ජා වෙන්න ඕනේ. ඔබතුමී ඕන නම් ගිහලා හැන්සාට් එක අයින් කරගන්න. මට කිසි අවුලක් නැහැ. මට මට දන්න මට කතා කරන්න පුළුවන් සිංහල මෙච්චරයි.
හරි. ආ.
ඔයා හැමදාම මට කරදර කරනවා. කරදර කරන්න එපා. හරිද? මට ලැජ්ජාව බෑ ඕගොල්ලෝගේ ආණ්ඩුව.
හැන්සාඩ් එකෙන් අයින් කරන්න අනවශ්‍ය වචන.
දැන් ඕගොල්ලෝ අද ඇදගෙන ඉන්න ඩ්‍රෙස් එක බලන්න. එක එම් පී කෙනෙක්වත් අමාරු වැටෙනවද කියන්න. ඔක්කොම ගොඩ ගිහිල්ලා. හැබැයි මිනිස්සු ගම්බොලේ කොත්මල මේක ඩෑම් එක ඇරලා මිනිස්සු ඔක්කොම යට ගිහිල්ලා තියෙන්නේ. හැබැයි මට මෙතනින් ඇවිල්ලා කියන්න බෑ උඹලා වැරද්දක් කරා මේ මේගොල්ලෝ වැරද්දක් කරා කියලා. තමුන්නාසලා එල්බෝඩ් නේ. එල්බෝස් කාරය ඇවිල්ලා මගේ කාර් එකට වැද්ද ගත්ත වැද්ද ගන්නම්. මම ඌව වැඳලා යන්න දෙනවා. ඵලයන් බං යන්න කියලා. ඒ වගේ තමයි මට යන්න දෙන්න තියලා තියෙන්නේ ඕගොල්ලන්ට. ඕගොල්ලෝ ලැජ්ජ වෙන්න ඕනේ. අර නේවි ට්‍රක් එක ගියා නම් දැන් මේ රණවිරුවෝ ටිකක් නෑ. එතකොට මේ මාව බේරගත්තේ බුද්ධික කියලා කොලනල් කෙනෙක්. ඊට පස්සේ ඇවිල්ලා රුවන් කියලා අයියා කෙනෙක්. ඒගොල්ලෝ ඇවිල්ලා සර් කිව්වා. දවස් එකක් ඒගොල්ලෝ කැම්ප් එක ඇතුළ තියලා එයාගේ කාමරේ ගිහලා මාව තිබ්බා. ඩොක්ටර් ඔයා ඉන්න මගේ පෞද්ගලික කාමරේ කියලා. එයා ගිහලා එළියට පුදිය ගත්තා. ඒ වගේ රණවිරුවෝ ඔයගොල්ලෝ කිව්වේ සෙබලියා කියලා. ලැජ්ජා වෙන්න ඕනේ මිනිස්සු කීයක් මැරලාද? හැබැයි ඔයගොල්ලෝ කිව්වේ ජිප් ජිප් එපා බස් වල යන තමුන්නාසලා එක්කෙනෙක් අත උස්සලා කියන්න තම බස් එක යන තමුන් කවුරු හරි ඉන්නවනම් ලැජ්ජා වෙන්න ඕනේ. ඊට වඩා මට එකක් කියන්න ඕනේ මේ අර ජැෆ්නා වල කෝටි තිස්හය දීලා තියෙනවා. ඒ කෝටි තිස්හය ඕගොල්ලෝගේ එන් පී පී එකට වැඩ කරපු මිනිසුන්නේ බෙදන්නේ. අයියෝ මේ ආණ්ඩුවේ මිනිසුන්ගේ සල්ලි අපරාධ කරන්නේ. ගිහින් බෙදපන් මේක ඔක්කොම ටික කියලා මේ වතුකර ජනතාවට ඕගොල්ලෝ මාර ජරා වැඩක් කරන්නේ. ජරා ආණ්ඩුවක්. මේ පාර්ලිමේන්තුවට එනකොට ලැජ්ජයි. මං ඇතුළේ එනකොට ඇත්තට මට ලැජ්ජා හිතුණා. මේ ඇතුළ එනකොට ලැජ්ජා හිතුණා. ඒක ඕගොල්ලෝ කරන ජරා වැඩක්. කොච්චර ජරා එක ආමි කෙනෙකුට සප්පාතු නෑ, සෙරප්පු නෑ, ඌට ඉන්න තැනක් නෑ. පානුයි පරුපුයි කන්නේ ඒගොල්ලෝ කැම්ප් එකේ. හැබැයි උඹලා ඇවිල්ලා කෝට් අරවා මේවා දාගෙන ඇවිල්ලා කොච්චර ලස්සනට ඕගොල්ලෝ වාහන වත්කම් බරකම් හොරට මේ ඉස්සරහා ඉන්නවා එක්කෙනෙක් හොරට ගේ එක ලියනවා ලක්ෂ පනහට ලියපු එක නම ආ වීඩියෝ කර කර ඉන්නවා පිටපස්සේ ඉඳන්.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකක කාලයක් තියෙන්නේ.
ඒ ඔප්පුවත් ඇවිල්ලා ගෙන් මෙහෙන් ගැහුවා අනුරාධපුර. ඒ මට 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 ඊට වඩා කියන දෙයක් නෑ. හැබැයි ඔයගොල්ලෝට මම එකක් කියන්න දෙමළ සිංහල ඒ ඔයගොල්ලෝ කටින් කියන්නේ, අපි හිතවතෙන් කියන්නේ, අපි හෘදදාසියෙන් කියන්නේ. මට එදා බේරගත්තේ සිංහල කොල්ලෙක්, සිංහල රණවිරුවෙක්. හැබැයි ඔයගොල්ලෝ ඒ කට්ටියට කිව්වා ඒගොල්ලෝ මේ සෙබලියෝ කියලා. කරුණා කරලා මේ අවයවෙන් ලොකු ගාණ වෙන් කරලා ඒ ඒ ඒ මිනිසුන්ට දෙන්න. ඒගොල්ලෝගේ ඕනකම වෙනකොට තමයි ඔයගොල්ලෝ හොයාගන්නේ ඒගොල්ලෝ ඉන්නවද නැත්ද කියලා. හෙලිකොප්ටර් පයිලට් කෙනෙක් නැති වෙනා. ඔයගොල්ලෝ ගියාද කීයක් ගියාද ඒගොල්ලෝ ගෙවල් වල? ලැජ්ජා වෙන්න ඕනේ. තව එකක් මට කියන්න කැමතියි.
මට මතක මතක් කරන්න කැමති කොල්නල් බුද්ධික මේ මෙතන මට මතක් කරලා එයාගේ කණ්ඩායමට මට ස්තුතිවන්ත කරන්න වෙනවා. අනිත් එක මම දැක්කා කුලියාපිටිය හොස්පිටල් එකේ මම වගේ එම් එස් කෙනෙක් ඩොක්ටර්ස්ලා පරක් වෙලා එනකොට එයාට ඒගොල්ලෝට ලියුමක් ගහලා දැන් ඔයගොල්ලෝ සෞඛ්‍ය ඇමති ඉන්නවද දන්නේ නැහැ. සෞඛ්‍ය ඇමති ඊළඟ ජනාධිපතිතුමා මේ කුලියාපිටිය එම් එස් අයින් කරලා තියෙනවා. අනේ එම කරුණාකරලා මේ වැඩ කරන්න එපා. එම කවුරු හරි කොන්දපණ තියාගෙන කවුරු හරි බී ඕ පී එකක් ගහනවා නම් එක්කෙනෙකුට බේරගන්න නැත්තම් ඌත් පාර්ලිමේන්තුවේ ඇයි? ඌත් පාර්ලිමේන්තුව ඇවිල්ලා විපක්ෂයේ වාඩි වෙලා ඉතින් කරුණාකරලා එහෙම කරන්න එපා අයියේ. ඒක පොඩ්ඩක් බලන්න. තව එකක් මට කියන්න තියෙනවා මේ මේ අර කැබ් එකෙන් මට දෙන්න කැමති ඒගොල්ලෝ පුළුවන් නම් කියන්න මගේ ඩී එස් එක ඩී එස් එක හරහා හරි නැත්තම් මේක හරි වතුකර ජනතාවට මගේ කැබ් සල්ලිය බෙදන්න නම් මං ලියුමක් දෙන්නම්. හැබැයි ඒ සල්ලි ටිකම බෙදන්න ඕනේ මිනිසුන්ගේ ගෙවල් වල ලක්ෂ දහ ගාණක්. තමුන්නාසලේ කැබ් එක මට එපා. මං යනවා. මට කාර් එකක් නෑ දැන්. මට මුකුත් නෑ. බයික් එකකුත් නෑ. හැබැයි මං අද බස් එකේ යන්නේ ජෆ්නා වලට වැඩ කරන්න. තමුන්නාසලා කවුරු හරි යනවාද කියන්න ඔය බස් එකේ ලැජ්ජා වෙන්න ඕනේ. හරි. තව එකක් මට කියන්න කැමති. මං දන්නවා වෙලාව මං දාගෙන ඉන්නවා. ඒ නිසා ඉවරයි කියලා කියන්න එපා. මං දන්නවා මේක ඉවරයි කියලා. මේ අයවැය ඉවර වුණාට පස්සේ කරුණාකරලා උතුරේ කවුරු හරි ඔයගොල්ලෝ එනවා නම් අපිට කියන්න අපි දෙන්න සපෝට් එකක්. ඕනනම් මම මගේ ඩයස්පෝරා එක මං සල්ලි ගෙනලා බෙදන්නම් උතුරේ. උතුරයි නැගෙනහිරයි. ඕනනම් දකුණටත් බෙදන්නම්. මං දැන් හා කිව්වොත් සල්ලි වැටෙනවා මේ ඕන තරම්. තමුන්නාසලා නිකන් රටවල් වල ගිහිල්ලා හිඟාන හිඟාන වගේ තමුන්නාසලාගේ වත්කම් බැරකම් හොයාගෙන ඉවර කරනවා.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
තප්පර දෙකක් දෙන්න වත්කම් බැරකම් දාගෙන බලාගන්න. හැබැයි මේ මේ පිටරට ඉන්න අපේ උන් ඔය සීතලට මේ හම්බ කරන මිනිසුන්ගේ සල්ලි අර මේ රට හදනවා කියලා සල්ලි ගහන්න එපා. පුළුවන් නම් ඕන නම් කියන්න මං ඔය ඩයස්පෝරා එකෙන් සල්ලි අරන් උතුරයි නැගෙනහිරයි දෙන්න ඇති වෙන්න. Thank you so much, Doctor Ahmad.
சபா சபாநாயகர்களே, நான் யாழ் மாவட்டம் கிளிநொச்சி பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் இந்த டிப்பா புயலில் உயிரிழந்த, பேரிடரில் உயிரிழந்த அனைத்து குடும்பங்களின் உறவுகளுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரம் இந்த டிப்பா புயல் ஏற்பட்ட போது முப்படையினரும் இந்த களத்தில் இறங்கி அரசு உத்தியோகத்தர்களும் செயற்பட்டிருந்தனர்கள். அந்த மீட்பு பணியில் ஏற்படும் போது கூட அவர்களது உயிர்களையும் ஒரு சிலர் இழந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு எனது உரைக்கு வருகின்றேன். நான் யாழ் மாவட்டம் என்ற வகையில் யாழ் மாவட்டத்தில் மொத்தமாக இருக்கின்ற குடும்பம் ரெண்டு லட்சத்தி பதிமூவாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஒரு குடும்பங்கள் யாழ் மாவட்டத்தில் வசிக்கின்றனர். அவர்களில் ஆறு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு அங்கத்தவர்கள் அங்கே வசிக்கின்றார்கள். அதில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், இந்த மொத்த சனத்தொகையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் எண்ணிக்கை பதினாறு பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக சனத்தொகையில் ஐம்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு அங்கத்தவர்கள் இந்த மழையினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர்கள். நாங்கள் உடனடியாகவே துரிதமாக எங்களது அமைச்சர் அவர்கள் உண்மையாகவே அவரை பாராட்ட வேண்டும். இந்த பாராளுமன்றம் முடிந்து உடனடியாகவே அவர்களது வீட்டு கொழும்பில் இருக்கும் போது கூட அவர் வீட்டுடன் கதைக்காமல் உடனடியாகவே ஒரு உடுப்பு கூட எடுக்காமல் யாழ்ப்பாணத்தை பயணித்த நிமித்தமாகத்தான் நாங்கள் இந்த அனர்த்தத்திலிருந்து இடையில் வீதியில் இருந்து அனர்த்தத்தில் யாழ்ப்பாணம் சென்றடைந்து யாழ்ப்பாணத்தில் உண்மையாகவே இரவு பகலாக நாங்கள் அமைச்சரும் நாங்கள் சகல பார்லிமெண்ட் உறுப்பினரும் வேலை செய்திருக்கிறோம். மொத்தமாக யாழ் மாவட்டத்தில் ஐம்பத்தொன்பது இடைத்தங்கல் முகாம்களை அமைத்திருக்கின்றோம். இப்போது வரை எட்டு முகாம்கள் அங்கே இருக்கின்றன. பலர் கூறுகிறார்கள் யாழ்ப்பாணத்திற்கு அதிகளவான நிதி ஒதுக்கினதென்று. ஆனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், அனைத்து பிரதேசங்களுக்கும் ஒரே சமமான ஜனாதிபதி நிதிகளை ஒதுக்கி இருக்கின்றார். அந்த வகையில் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் உண்மையாகவே நாங்கள் வீதத்தை பார்க்கும்போது, பாதிக்கப்பட்ட வீதத்தை பார்க்கும்போது யாழ் மாவட்டத்தில் எட்டு தசம் நாலு எட்டு வீதம் மக்கள் யாழ் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று கிளிநொச்சி பிரதேசத்தில் மக்களின் சனத்தொகையானது ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் மக்கள் தொகை குடும்பங்களை கொண்டுள்ளது. அதே நேரம் மக் அங்கே இருக்கும் குடும்பங்கள் ஐம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு குடும்பங்களை கொண்டு பாதிக்க குடும்பங்கள் இருக்கின்றன. அதில் பாதிக்கப்பட்ட நபர்கள் இருபத்தி எட்டாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குடும்பங்கள் எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு குடும்பங்கள் கிளிநொச்சியில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிளிநொச்சியில் பாதிக்கப்பட்ட வீதம் இருபது தசம் எட்டு வீதம் கிளிநொச்சி பிரதேசத்தில் அங்கே இருக்கும் மனசு சனத்தொகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அனைத்து பிரதேசங்களுக்கும் ஒரே விதமாக இந்த நாட்டின் தலைவர்கள் சேவை செய்கின்றார்கள். அதை நாங்கள் வாழ்த்த வேண்டும். உண்மையாகவே ஜனாதிபதி அவர்கள், நாட்டின் தலைவர்கள் அன்றைய தினம் விடிய விடிய காலமே இங்கே பார்லமெண்டத்தில் வந்து எங்களுக்கு உத்வேகம் அளித்ததின் நிமித்தமாகத்தான் நாங்கள் அங்கே அந்த பிரதேசத்துக்கு சென்று எங்களுக்கு ஒன்று தற்துணை ஒன்று ஏற்பட்டிருந்தது. ஜனாதிபதி அவர்கள் மூன்று நேர உணவை மக்களுக்கு உடனடியாக விநியோகிக்கும்படி உத்தரவை இட்டிருந்தார்கள். ஏனென்றால் அரச கட்டமைப்புகள், அரச இயந்திரத்துக்குள் இயற்றி கட்டப்பட்ட சட்ட மூலங்கள் தான் முன்னைய காலத்தில் இருந்தன. அந்த சட்ட மூலங்களில் ஒரு சில பொருட்களை கொள்முதல் செய்ய முடியாது. அந்த வகையில் நாங்கள் அங்கே சமைப்பதற்கு கூட விறகில்லாமல் இருக்கும்போது உடனடியாக கிளிநொச்சி மாவட்ட தலைவரிடம் நாங்கள் கூறியிருந்தோம், கேஸ் சிலிண்டரை வேண்டிக் கொடுங்கள் சமைப்பதற்கென்று. அப்போது அவர்கள் கூறியிருந்தார்கள், இந்த கேஸ் சிலிண்டர் வேண்ட முடியாது என்று. உடனடியாக நாங்கள் சொல்வோம், இல்லை வேண்டுங்கள், பிறகு பார்ப்போம், அல்லது நாங்கள் நிதியை ஏதாவது வகையில் திரட்டி தருகிறோம். அந்த வகையில் நாங்கள் அந்த நடவடிக்கையை அமைச்சர் நாங்கள் எடுத்திருந்தோம். பலர் விமர்சனங்களை செய்கிறார்கள். உண்மையாகவே நாங்கள் விமர்சனம் செய்பவர்களிடம் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், நாங்கள் எங்கள் நாட்டு ஜனாதிபதியவர்கள் நாங்கள் கூட நிற்கவில்லை, கல்விக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று அந்த வகையில் கொடுத்திருந்தார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි දෙකක් කාලයක් තිබෙන්නේ.
அதே போன்று நாங்கள் ஒன்றை கூறுகின்றோம், உண்மையாகவே முப்படை வீரர்கள் இனமத பேதமின்றி எதிர்க்கட்சி உறுப்பினர்களை கூட காப்பாற்றி இருக்கிறார்கள். நான் ஒன்றை கூறுகிறோம், அந்த மழை நேரங்களில் கூட உயிரிழந்தவர்களை நினைவு கூற யாழ்ப்பாணத்திற்கு வந்துவிட்டு திரும்பி அவரது குடும்ப மழையில் வெள்ளத்தில் பாதிக்கப்படும் என்று குடும்ப உறவுகளுக்கு தான் தெரியும். அந்த உணர்வு இன்றைய இந்த பார்லிமெண்ட் உறுப்பினர் தெரிகிறது. கொழும்பில் இருக்கும் ஒரு குடும்ப உறுப்பினர் தங்கள் வீடு வெள்ளத்தில் பாதிக்கப்படுவது என்று மக்களை கைவிட்டு விட்டு கொழும்புக்கு வந்து அதிசொகுசு வீட்டில் புலம்பெயர் தேச காசில் இருந்து அதிசொகுசு வீட்டில் மாடியில் நின்று அவர் நிம்மதியாக இருக்கின்றார். அதை நான் வீடியோவாக பார்க்கின்றேன். அவர் அவர் யாருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றால் புலம்பெயர் தேச உறவுகளுக்கு அவர் நன்றி சொல்ல வேண்டும். அந்த மாடி வீட்டில் இருப்பதற்கு நான் நினைக்கிறேன், இந்த பார்லிமெண்ட் உறுப்பினர் இல்லை என்றால் அந்த மாடி வீட்டில் அவர் இருந்திருக்க மாட்டார். அந்த சாவச்சேரி ஹாஸ்பிட்டலின் ஊடாக பார்லிமெண்டம் வந்தவர் இன்று வரை அந்த மக்களுக்கு எந்த உதவியும் அங்கே செல்லவில்லை. செல்லாதவர் தான் சொல்லுகிறார் யாழ்ப்பாணத்தில் எந்த பாதிப்பும் இல்லை என்று. யாழ்ப்பாண மக்களின் வாக்குகளை பெற்றுவிட்டு இங்கு யாழ்ப்பாண மக்களை தூற்றி திரிகிறார், கேவலப்படுத்தி திரிகிறார். இது எதிர்க்கட்சிகளின் சூழ்ச்சியோ அஜெண்டாவோ தெரியவில்லை. அதை உணர்வார் வெகு விரைவில் எதிர்வரும் காலத்தில். அதே நேரம் நாங்கள் பக்கபலமில்லை, அமைச்சரை நாங்கள் வாழ்த்த வேண்டும். உண்மையாகவே அவர் மலையகத்தில் சென்று சேவை செய்ய வேண்டும். மலையகத்தில் சேவை செய்யும் போது இன்னும் உத்வேகம் அவருக்கு ஏற்படும். ஏனென்றால் அவரது கிளாஸ்மேட் இருப்பினும் நண்பர்கள் இருப்பினும் அந்த உறவு. அந்த வகையில் நாங்கள் அமைச்சர் அவர்களை கடவுளாகவும் அதே நேரம் அவரை ஒரு அப்பா சாணத்திலிருந்து நாங்கள் நினைக்கின்றோம். யாழ்ப்பாண மக்களில் தனிப்பட்ட அபிப்பிராய அபிப்பிராயத்தை வைத்து யாழ்ப்பாண மக்கள் அங்கே சென்று செல்கிறார். ஒரு சிலர் அரசியல் நோக்கத்துக்காக உடுப்புகளை கேலி செய்கிறார்கள். ஒரு உடுப்பு கூட இல்லாமல் அங்கே வந்திருந்தவர் அங்கே இருக்கும் உடுப்புகளைத்தான் போட்டு திரிந்திருக்கிறார். இந்த வகையில் நாங்கள் உணவுப் பொருட்களை புலம்பெயர் தேசத்திலிருந்து கூட பலர் உதவி செய்திருந்தார்கள். உணவுப் பொருட்களாக எங்களது கட்சிக்காரர்களை தந்திருந்தார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසන්.
நாங்கள் சென்று விநியோகித்திருந்தோம். ஆனால் கட்சி காரியாலயத்தில் அந்த உணவு பொதி ஒரு பாசல் கூட இல்லை. நான் வழங்கும் போது எங்கள் சகோதர உறுப்பினர்கள் சொன்னேன், எங்கட கட்சி காரியாலயத்துக்கு தான் நிவாரணம் தர வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன். ஏனென்றால் நாங்கள் அங்கே சாப்பிடுவதற்கு கூட எங்கள் கட்சி காரியாலயத்தில் உணவுப் பொருட்கள் இல்லை. நாங்கள் மக்களின் பணத்தை ஒரு சதத்தை ஏனும் வீண் விரயம் செய்யவில்லை. மக்களுக்கென்று வந்த நிதியை மக்களுக்கு கொடுக்க. அந்த வகையில் ஜனாதிபதி அவர்கள் புலம்பெயர் தேசத்திலிருந்து பலர் நிதிகளை ஒதுக்கி இருக்கிறார்கள், போடுகிறார்கள். அதை கூட எமது கட்சிக்கு வேண்டவில்லை. அரச திணைக்களத்தின் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி துரிதமாக அந்த நிதியை அரச திணைக்களத்துக்கிடையே ஒப்படைக்கும் ஒரு துரித சேவையை செய்வதற்கு ஜனாதிபதிகள் வாழ்த்துகிறோம்.
අවසන් කරමු ගරු මන්ත්‍රීතුමා.
நீங்களாக இருந்திருந்தால் உங்களது தனிப்பட்ட அக்கௌண்டுகள் போன்றிருப்பீர்கள். இந்த அனர்த்த நேரத்தில் மக்களின் பணத்தை திருடாத அரசாங்கம் என்பதை இந்த இடத்தில் நான் உறுதியாக கூறுகிறேன்.
අවසන් කරමු.
நன்றி, விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.